ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாம்பார் பொடியோட நிறம், மணம், சுவை இது எல்லாம் மாறாமல் எங்கள் வீட்டு சாம்பார் பொடியோட ரகசியத்தை தான் சொல்ல போகிறேன். இது வந்து எங்கள் பாட்டி காலத்துலேருந்து இப்படி தான் அரைச்சிட்டு இருக்காங்க. இதில் ஒரு 3 முக்கியமான பொருள் நான் சேர்த்து அரைச்சிருக்கேன். இதெல்லாம் உங்கள் வீட்டில் சேர்த்து அரைப்பீங்களான்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த 3 பொருளை போட்டு அரைக்க மாட்டோம்னு தான் சொல்கிறாங்க. நீங்கள் சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் 200 கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்து மீடியமான ஃப்ளேமில் வச்சு நல்லா மொறு மொறுன்னு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். ரொம்ப கலர்லாம் சேஞ்ச் ஆகிற வரையும் கருகி போகிற அளவுக்குலாம் வறுக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுபட்டால் தான் உள்ளே வரைக்கும் நல்லா மொறு மொறுன்னு ஃப்ரை ஆகி வரும். இப்போ பார்த்திங்கன்னா நான் 1 கிலோ அளவுக்கு மிளகாக்கான அளவுகள் தான் சொல்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா 200 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து அதையும் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். பருப்புலாம் வந்து நம்ம சேர்க்கும் போது குழம்போட திக்னஸ் வந்து நல்லாயிருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும். அதை வறுத்து போடுறதுனால வாசனை வந்து சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இதையும் வந்து நான் வறுத்து எடுத்துட்டேன். இதையும் வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். மாற்றிட்டு இது கூட வந்து 50 கிராம் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கிறேன். வெந்தயத்தை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதையும் வந்து இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நான் வறுத்து எடுத்துட்டேன். இதில் 100 கிராம் அளவுக்கு நான் கடுகு சேர்த்துக்கிறேன். இப்போ கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதுக்கான அளவுகளை நான் மேலே அப்படியே கொடுக்குறேன் பாருங்கள். நீங்கள் வேணும்னா எழுதி வச்சுக்கிட்டு இந்த முறையில் வந்து நீங்கள் அரைச்சி பாருங்கள். நல்லா வந்து குழம்போட வாசனை வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்ததுன்னா போதும். இப்போ நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து சிம்மில் வச்சுட்டு கடுகு மட்டும் சிம்மில் வச்சுட்டு வறுபடணும். ஏன்னா உடனே வந்து வறுபட்டு வந்துடும். இந்த மாதிரி எல்லாம் வெடித்து வந்ததுக்கப்புறம் வேறு ஒரு பிளேட்டில் வந்து நான் மாற்றி வச்சுக்கிறேன். வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதே பாத்திரத்தில் நான் இது முக்கியமான 3 பொருள் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதில் ஒரு பொருள் தான் வந்து சோம்பு. சோம்பு சேர்த்து அரைக்கும் போது சாம்பார் பொடியோட வாசனை வந்து சூப்பராக இருக்கும். ஒரு 50 கிராம் அளவுக்கு சோம்பு கண்டிப்பாக சேர்த்து அரைச்சி பாருங்கள். நல்ல ஃப்ளேவர், நல்லா மணமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து சேர்த்து பாருங்கள். இப்போ வந்து லைட்டாக வறுபட்டதுக்கப்புறம் 100 கிராம் அளவுக்கு சீரகம். சாம்பார் பொடிக்கு முக்கியமான பொருள் சீரகம். அதனால் இதை வந்து மீடியமான ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப குட்டி குட்டியாக இருந்தனால உடனே கருகி போயிடும், மேலே வந்து கருகி போயிடும். அதனால் சிம்மில் வச்சு லைட்டாக ஒரு நிமிஷத்துக்கு வந்து நம்ம வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு அகலமான பிளேட்டில் வந்து கொட்டி வச்சுக்கணும். அப்போ தான் வந்து அடியில் வந்து வேர்க்காமல் நல்லா வரும். இப்போ வந்து 100 கிராம் அளவுக்கு நான் பச்சரிசி எடுத்துக்கிட்டேன். ரெண்டாவது முக்கியமான பொருள் வந்து இதில் வந்து பச்சரிசி நல்லா வறுத்து சேர்க்கும் போது சாம்பார் பொடியோட வாசனை வந்து நல்லா சூப்பராக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நான் வந்து வறுத்து எடுத்துட்டேன். கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதில் வந்து பச்சரிசி சேர்த்துருக்கேன். நீங்கள் புழுங்கல் அரிசி கூட சேர்த்துக்கலாம். ஆனால் பச்சரிசி வந்து இந்த சாம்பார் பொடிக்கு நல்ல ஒரு மணத்தை கொடுக்குன்றதுனால நான் இதில் பச்சரிசி தான் சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பொரிஞ்சு வந்துருச்சு. நல்லா கலர்லாம் ரொம்ப மாறணும்னு அவசியம் இல்லை. அரிசி வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் வந்து 100 கிராம் அளவுக்கு நான் மிளகு சேர்த்துக்கிறேன். மிளகு வந்து நம்ம கடாய் சூடாக இருக்கும்போது போடும்போது உடனே வந்து பொரிஞ்சு வந்துடும். இப்போ ஒரு மாதிரி சுருக்கமாக இருக்கிற மிளகு நல்லா முழுசு முழுசாக வந்து வர வரைக்கும் வறுத்தா போதும். இப்போ பார்த்திங்கன்னா மிளகு வந்து இந்த அளவுக்கு வந்து வறுப்பட்டுடுச்சு. ரொம்ப நேரம் வறுத்தோம்னா கசப்பு சுவை வந்துடும். அதனால் சிம்மில் வச்சு மிளகு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் கருவேப்பிலையை வந்து நல்லா கழுவிட்டு வெயிலில் வந்து இந்த மாதிரி கொத்து கொத்தாக காய வச்சுருக்கேன். அப்போ தான் பறந்து போகாமல் இருக்கும். நம்ம உருவிட்டு காய வைக்கும் போது பறந்துடும். அதனால் இது வந்து ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு தாராளமாக நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம அப்படியே வந்து மிளகா தனியாக கூட வந்து சேர்த்து காய வைக்கும் போது இதெல்லாம் வந்து பறந்துடும். அதனால் நான் வந்து அப்படியே சேர்த்துக்கிட்டேன். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு இது வந்து நல்லா மொறு மொறுன்னு வறுபட்டு வரணும். நான் வந்து எல்லாத்தையும் வந்து நல்லா காய வச்சுட்டு வறுத்து எடுத்திருக்கேன். நீங்கள் வறுத்துட்டு காய வச்சிங்கன்னா அதோடய ஃப்ளேவர் வந்து போயிடும். அதனால் நம்ம நல்லா வந்து வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் இதில் வந்து மஞ்சளை வந்து வறுக்கலை, மிளகா கூட வந்து நல்லா மொறு மொறுன்னு காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா தனியா வந்து 1.5 கிலோ அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். 1 கிலோ மிளகுக்கு 1.5 கிலோ தனியா வந்து கரெக்டாக இருக்கும். அப்போ தான் வயிற்றுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நல்லாயிருக்கும். அல்சர் பிரச்சனைலாம் வராமல் இருக்கும். நம்ம 1 கிலோ மிளகாக்கு 1.5 கிலோ தனியா எடுத்தோம்னா தான் ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். நிறம், மனம், சுவை சொன்னேன் இல்லையா, அது மூணுமே வந்து மாறாமல் இருக்கும். இந்த அளவில் கண்டிப்பாக எடுத்து செஞ்சு பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து வாசனை வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். 1.5 கிலோ தனியாவை நான் 4 தடவை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்து எடுத்துட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா இதில் ஒரு முக்கியமான பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா 2 துண்டு அளவுக்கு சுக்கு எடுத்துக்கோங்க. இதை நல்லா தட்டிட்டு கடாயில் போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. கடாயில் போட்டு வறுத்து எடுக்கிற வீடியோ வந்து கட் ஆகிட்டு இருக்குது. அதனால் நான் வந்து எடுக்கலை. அதனால் தட்டிட்டு நல்லா வறுத்துட்டு இதை கூட சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் எல்லாத்தையும் வறுத்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது கூட இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் ஃபேன் காற்றுல வச்சோன்னா நல்லா ஆறிடும். ஆறினதுக்கப்புறம் தான் மிஷினில் கொண்டு போய் அரைச்சிட்டு வரணும். இப்போ மிளகா பார்த்திங்கன்னா நான் காம்பு எடுத்துகிட்டு வெயிலில் நல்லா கிறிஸ்பியாக உடையிற அளவுக்கு நல்லா காய வச்சுட்டேன். அந்த மிளகா வந்து நம்ம வறுத்தோம்னா கலர் சேஞ்ச் ஆகிடும். அதனால் வந்து 2 பிளேட்டில் வந்து நான் மிளகாவோட காம்பு, அதாவது 1/2 கிலோ அளவுக்கு குண்டு மிளகா, 1/2 கிலோ அளவுக்கு நீட்டு மிளகா எடுத்திருக்கேன். அப்போ தான் காரமும் நிறமும் கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இது ஒரு பிளேட்டில் போட்டு நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாம். இதை அப்படியே பக்கெட்லேயே வச்சிட்டோம்னா அடியில் இருக்க மிளகாய்த்தூள் வந்து வேர்த்துட்டு சீக்கிரமாக வந்து ஒரு மாதிரி வந்து கசப்பு சுவை வந்துடும். கொஞ்சம் நாள் ஆக நாளாக டேஸ்ட்டும் மாறிடும், கலரும் மாறிடும். அதனால் ஒரு பெரிய பிளேட்டில் போட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா சூப்பரான சுவையான சாம்பார் பொடி வந்து வீட்லேயே வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நான் அதை எப்படி ஸ்டோர் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். இப்போ வந்து நான் இதை அரைச்சிட்டு வந்துட்டு இல்லையா, பிளாஸ்டிக் பக்கெட்டில் நான் வந்து கண்ணாடி பாட்டிலில் வந்து பெரிய கண்ணாடி பாட்டில் வச்சுருக்கேன், அதில் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். இப்போ சப்போஸ் நீங்கள் இதுலேயே வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்கன்னா நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதுலேயே போட்டுட்டு கரண்டியை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் கூட கேப் இல்லாத அளவுக்கு நல்லா அழுத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம மூடி போட்டு வச்சுக்கலாம். எப்போ தேவையோ அப்போ எடுத்துகிட்டு திரும்ப இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா வாசனையும் அதோட நிறமும் மாறாமல் அப்படியே இருக்கும். நம்ம அரைக்கும் போது எப்படி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிட்டு வந்தோமோ அதே மாதிரி அப்படியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் தொடர்ந்து நம்ம சேனலில் கண்டினியூவாக வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு முழுசாக ஏதாவது ஒரு விதத்தில் பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணி மோட்டிவேட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.